மாறன் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறனுக்கு சந்தேகமாயிடுது. வீரா உனக்கு எதுவும் சந்தேகம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா எனக்கும் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இவங்க என்ன ரூமுக்கு ரூமுக்கு போய் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படி தான் என்ன தான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ டக்குன்னு கதவெல்லாம் திறந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சார் யாரும் கதவை எதுவும் திறந்து பார்த்துட போகிறாங்க, அதுக்குள்ளே நமக்கு வேண்டிக்கிறதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல யோகியும் நவீனும் பேசிகிட்டு இருக்காங்க. நவீனுக்கு ஆல்ரெடி சக்தி இருக்கு போல இருக்குது. அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டடி மேலே வந்து பறந்துக்கிட்டு இருக்காங்க நவீன் அந்த இடத்துல. இதெல்லாம் வந்து நம்ம மாறனும் வீராவும் கதவை திறந்தா பார்த்துருவாங்க. டேய் இப்போன்னு பார்த்து கதவை திறக்காதடா, அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் விஜி வந்து கேட்குறாங்க. இவங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, யாராக இருக்கும், சரி இவங்க போனதுக்கு அப்புறமேட்டுக்கு யார் என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க ஜன்னல் வழியாக விஜி வந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவர் மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு தான் இருக்காரு. டக்குன்னு நம்ம வீரா வந்து பார்க்கும்போது அவங்க எல்லாரும் வந்து ஏரில் வந்து பறக்கிறாங்க. என்னடா அது கீழே இருக்கிற யாரையுமே காணோம் அப்படின்னு சொன்னோன்னே மேலே வந்து அவர் பறந்துக்கிட்டு இருக்காரு. இது நம்ம விஜய் வந்து பார்க்கவே இல்லை. தூரத்துலேருந்து பார்த்த உடனே நம்ம மாறனுங்க வந்து ஆச்சரியமாக போச்சு. அப்புறம் கிட்டக்கு வராங்க. என்னங்க நீங்கள் மாட்டுக்கு உண்மையிலேயே வந்து சாமியார் தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க என் மேலே சந்தேகப்பட்டு தானே நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யறதுனே தெரியல நம்ம மாறனுக்கு. அவங்க மாட்டுக்கு அங்கேருந்து வந்து கடந்து போயிட்டாங்க. அப்பாடா இவங்களை எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்தியாச்சு, இனிமேட்டு நம்ம தேவையானதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஜய் அந்த ரூமுக்கு வந்து வராங்க. இவங்க கிட்ட வந்து கரெக்டாக வந்து கேட்டு நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கணும், இல்லாட்டி என்ன ராமச்சந்திரன் என்ன நம்ம பேர்லேயே என்ன எல்லாத்தையும் எழுதி வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்க ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன பாஸ் ஒவ்வொருத்தவங்களாம் வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் யார் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எல்லாம் தெரியும். இல்லைங்க நாங்கள் நல்லது செய்ய தான் வந்திருக்கோம், சும்மா நிறுத்துங்க, நான் தான் தெரியும்னு சொல்லிட்டேன்ல, எனக்கு நேரத்தை விரயம் அடிக்க சுத்தமாக வந்து பிடிக்காது, நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும். எனக்கு இந்த வீட்டில் இருக்கிற ஏகப்பட்ட பேப்பர்லாம் இருக்குது, அந்த பேப்பர் எல்லாத்தையும் எனக்கு எடுத்து தந்துடணும், அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சொத்தெல்லாம் என் பேரில் வந்து மாற்றிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எடுத்து தர முடியுமா முடியாதா? நாங்கள் ஒன்றும் அதுக்காக வரலன்னு நவீன் வந்து மாஸ் பண்ணுறாப்புல. நீ எதுக்காக வந்திருக்கேன்னு நல்லா தெரியும், என் பேச்சை வந்து கேட்டேன்னா உனக்கு எங்கெங்கே இந்த வீட்டில் இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்லுவேன். அப்படி சொன்னேன்னு வச்சுக்கியேன் உனக்கு சாதகமாக எல்லாமே நடக்கும், இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை ஈஸியாக வந்து மாட்டி விட்டுருவேன். உனக்கு பாதி கிடைக்கிறதா இல்லை எதுவுமே கிடைக்காம இருக்கிறதா நல்லா யோசிச்சு சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே யோகி வந்து பேசுகிறாங்க. ஆமாண்ணே நம்ம பாதியாவது கிடைக்கும்ல இவங்க உதவி இருந்துச்சுன்னா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி வாங்கடா வலிக்கு, சொன்னதை மட்டும் செய்யுங்க, பணம் நகை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, பேப்பர் மட்டும் எனக்கு வேணும், அது எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏங்க அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு யோகி வந்து கேட்குறாப்புல. அது எதுக்குடா உனக்கு, சொன்னதை மட்டும் செய், இந்தந்த ரூமில் வந்து இதெல்லாம் இருக்குது பார்த்துக்க, சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வந்து வேலையை முடிங்கங்கிற மாதிரி விஜய் சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. எப்படியோ நமக்கு சாதகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து கண்மணி மாட்டுக்கு உட்காந்து இது எல்லாத்தையும் ரசிச்சிட்டு இருக்காங்க. இனிமேட் நம்ம குடும்பத்துக்கு எல்லாமே நல்லது தாங்க நடக்க போகுது. என்ன ஆச்சு உனக்கு? நல்ல விஷயம் தானே தோணணும், அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பூஜையும் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு ராகவன் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. எல்லாம் உனக்காக ஓசரம் தான் கண்மணி இதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், நீ எதுக்கும் கவலைப்படாத, என் மனசு சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்கா? இந்த மாதிரி நேரத்தில் நீ ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கணும், இதுதான் எங்களுக்கு ரொம்பவே முக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல அன்பா வசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம நவீனுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது. அவர் பாண்டியனாக மாறிட்டாருன்னு நினைக்கிறேன். உடனே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னது எனக்கு மீறியும் இந்த வீட்டில் நல்லது தான் செய்யணுங்கிற மாதிரி தோணுது. அண்ணா என்ன நான் சொல்கிற, இந்த வீடு என் வீடு மாதிரி தோணுதுடா அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா அப்படியெல்லாம் உனக்கு தோணக்கூடாதுன்னு தோணுச்சுன்னா நீ அப்புறம் நமக்கு தேவையானதெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வர மாட்டியே அப்படின்னு சொல்லும்போது, வேணாண்டா பார்த்துக்கலாம், இந்த வீட்டுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யவே கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வராங்க. வந்த உடனே அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, என்னது எனக்கு தேவையானதெல்லாம் எடுத்தீங்களா? எங்களுக்கு தேவையானது எதுவுமே எடுக்கலை, நீங்கள் மாட்டி விடணும்னு நினச்சா மாட்டி விட்டுக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னடா இவன் யாருடா, நம்ம பாதி கேட்டதுனால இவங்க திருந்தியே போட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஓவராக பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லி விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்மணி மனசை நல்லாவே வந்து கவர்ந்துடுறாங்க. நம்ம நவீன் பூஜை பண்ணுறப்ப இவங்களை பார்த்தா எனக்கு அண்ணன் போலேயே தெரியுதே, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து தெரியணும் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணியை கையை பிடிச்சி, நீ நல்லா இருக்கியாம்மா, நீ எப்போதும் நல்லா இருப்ப, நான் உனக்கு கூட எப்போதும் வந்து ஆதரவாக நிற்பேன்னு எதுக்காக இந்த வசனத்தை நவீன் சொன்னாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏங்க அவர் பேசுனதெல்லாம் பார்த்தா என் அண்ணன் பேசுகிற மாதிரி தாங்க தோணுது, என் அண்ணனை பற்றி மனசில் வந்து நினச்சேங்க, நான் இருக்கேங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு போகிறாரு. அப்போனா அவர் தானே என்னோட அண்ணங்கிற மாதிரி உணர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்படியெல்லாம் இல்லை, அவரும் நல்ல மனசுக்காரர் தான், நீ அமைதியாக இரு கண்மணிங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். இல்லை எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க தான் என் அண்ணன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரி பூரிப்போட சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. என்னடா இது, நம்ம நினச்சது எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு அந்த இடத்துல வந்து அம்பிகாவோட மகள் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கண்மணி மாட்டுக்கு நல்லா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வித்தியாசம் தெரிஞ்சோன்னே சரி நம்ம கண்மணியை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகலான் இருக்காங்க. அந்த இடத்துல ஏய் என்னடி அப்போனா கண்மணி வந்து உண்மையிலேயே இப்படி தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி அம்பிகா வந்து பேசும்போது, தெரியலம்மா, அங்கே போனாதான் எனக்கே எல்லாம் தெரியும், ஆனால் என்னை எல்லாரும் வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பாண்டியனை பார்க்க போகிறோமா, ஐ சந்தோஷம் தாங்கலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து பாண்டியன் எப்படி இருக்கான் ஏது இருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேரெல்லாம் வச்சுட்டிங்களா? ஆமாம், எங்கள் அண்ணன் திருப்பியும் எங்ககிட்டயே வந்துட்டார், அதனால் இப்போலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பாண்டியன் பாண்டியன் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, ராகவன் இங்கே வாங்க நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்தோஷமாக வந்து நம்ம கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல இப்போ நான் என் அண்ணனாக நினைக்கிறது நவீனை தான். நீங்கள் முதல்ல இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப முக்கியம். அச்சச்சோ, நமக்கு சக்தி இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதே சந்தர்ப்பத்தில் நம்ம நல்லவங்களா கெட்டவங்களாவும் தெரியாது. என்ன ஆச்சு, இந்த பொண்ணு நம்மளை ரொம்பவே வந்து நம்புறாளே, கடவுளே நீ தான் வந்து துணையாக இருக்கணும். உங்கள் ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா நானும் என் பசங்களும் ரொம்ப சந்தோஷமாக வந்து இருப்போம். நீங்கள் தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பொண்ணு நம்மளை அண்ணனா வந்து ஏற்றுக்கிட்டா, இந்த ஸ்தானத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்கா, நம்ம தான் வந்து காக்கணும். கடவுளே, நான் இத்தனை நாள் வரைக்கும் என்னமோ ஒன்று பண்ணியிருக்கலாம், கெட்டவனாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நொடியிலேருந்து நான் நல்லவனாகணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் கண்மணிக்காக. அவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆசீர்வாதம் பண்ணுறாரு நம்ம நவீன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.